ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம், எதை பற்றி பார்க்க போகிறோம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடம் அப்படின்னா சூர்யா மார்க்கெட்டிங் தான். ஸோ இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 10 நிமிஷம் இருக்கும். அந்த ஸ்டார்ட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா மாடர்ன் ரெஸ்டாரண்ட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தங்கமயில் நாக்கடை இருக்கும். தங்கமயில் நாக்கடைக்கு ஒட்டின சந்தில் 4வது கடையாக நம்ம கடை இருக்குது. நம்ம கடை பேர் வந்து Surya marketing house of lace. So இங்கே தான் எல்லா ஐட்டம்ஸும் நம்ம அப் டு டேட் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிளிப் ஸ்டோன் தான். கிளிப் ஸ்டோனில் வந்து நிறைய ஷேப் இருக்குது. நார்மல் ஸ்டோன் இருக்குது, அப்புறம் வந்து கிளிப் ஸ்டோன் இருக்குது. கிளிப் ஸ்டோன்லேயே பீஸ் ரேட்டில் உள்ளது இருக்குது. ஸோ கிளிப் ஸ்டோனில் பீஸ் ரேட்டுன்றது இந்த மணிக்கு தான். ஸோ இதில் என்னென்னா ரவுண்ட் ஷேப்பு, திலகம் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு, ஸ்கொயர், ரெக்டாங்கிள், இந்த மணிக்கு எல்லா ஷேப்புமே இருக்குது. இது வந்து எல்லாமே பீஸ் கணக்கில் இருக்கும், வாங்கிக்கலாம்.
ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம கடையில் என்ன அப்படின்னா இப்போ நம்ம காமிக்கிறது ஃபுல்லாமே வந்து கொஞ்சமாக வாங்குறவங்களுக்கு, இன்னும் கடை வச்சிருக்கவங்க நிறைய வாங்கணும் அப்படின்னா, இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா இன்னொரு கடை நம்ம இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அப் டு டேட்லேருந்து எண்ட் வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரிக்கு இது ஃபுல்லாமே அந்த ஸ்டோன் தான், பீஸ் ஸ்டோன் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா டேப்லெட் பீடு, அதாவது ஹேங்கிங் பீட் சொல்லுவாங்க. ஸோ ஹேங்கிங் பீட்ஸ்லேயே வந்து ரெடிமேட்டாக இருக்குது, நீங்கள் ஒர்க் பண்ணுற மணிக்கே இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுற மணிக்குன்னா எந்த மணிக்கு அப்படின்னா அதில் ரிங் எதுவுமே இருக்காது, நீங்களே ஒன் பை ஒன் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மணிக்கு இருக்கும். ஸோ அந்த ஐட்டம் தான் இது. இதில் வந்து ரவுண்ட் ஷேப் இருக்குது, திலகம் ஷேப் இருக்குது, அப்புறம் வந்து டேப்லெட் இருக்குது, இது எல்லாமே இருக்கும். ஸோ வீடியோ கோர்ஸில் வந்து எல்லாத்தையும் நம்ம காமிக்க முடியாது, ஜஸ்ட் வந்து ஒரு பாட்டாக தான் காமிக்க முடியும். நேரில் வந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து சில்வரு, காப்பரு, வந்து கோல்டு, இது ஃபுல்லாமே இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு சைஸ் தகுந்த மணிக்கு இருக்கும். 1 இன்ச்சு வேணுமா, 2 இன்ச்சு வேணுமா, இந்த எல்லா ஐட்டமும் இருக்குது. ஸோ அது கீழே பார்க்குற ஃபுல்லாமே ஹேங்கிங் பீட்ஸ். இது ஃபுல்லாமே 9 மீட்டர் இருக்கும். எல்லாமே கிறிஸ்டல் தான். ஸோ எல்லாமே நம்ம கடையில் வந்து எல்லாம் யூனிக்காக இருக்கும்.
டெய்லரிங்க்கும் ஆரி ஒர்க்கும் தேவையான A to Z பொருள் எல்லாமே இந்த ஷாப்பில் ஹோல்சேல் அண்டு ரீட்டைலில் கொடுத்துட்ருக்காங்க. ஹோல்சேல் ஷாப்பில் நிறைய கடையில் ரீட்டைலுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த ஷாப்பில் ரீட்டைலும் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸஸில் நீங்கள் ஒரு பீசஸ் கூட வாங்கிக்கலாம். இந்த ஷாப்பில் இல்லாத திங்ஸே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்னதாக மட்டும் இல்லைங்க, கடல் மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இது Surya lace house கிடையாது, பெரிய கடல்னே சொல்லலாம்.
இப்போ நம்ம கீழே பார்த்த மணிக்கு எல்லா ஐட்டம்ஸும் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கடைக்கு வைக்கிறவங்க நிறைய ஐட்டம்ஸ் தேவை அப்படின்னா நம்ம இன்னொரு கடை, இதைத்தான் நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில், இந்த கடையில தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன மெட்டீரியல்ஸ்ன்றதை அப் டு எண்ட் வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பேசிக்காக வந்து ஒரு டைலருக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரெட்டு தான். ஸோ அந்த த்ரெட்ல வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே இருக்கு. உங்களுக்கு 20 கண்டு ஒரு பாக்ஸ்ல வேணும் அப்படின்னா இண்டிவிஜுவலா இந்த பாக்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரிக்கு வந்து இந்த பெரிய பாக்ஸ்ல வந்து மல்டி கலர் வேணும் அப்படின்னாலும் 100 பீஸ் இருக்கும், 100 கலரும் அந்த மணிக்கே இருக்கு. இதுலேயே 50 கலர் வேணும், 50 கலருமே இருக்கு. ஸோ இது எல்லாமே இருக்கு.
இதுக்கு அடுத்து வந்து பிளவுஸ் ஹூக்கு, இந்த டெய்லரிங் தேவையான A to Z items ஃபுல்லாமே நம்மகிட்ட கவர் பண்ணி எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம்.
எல்லா திங்ஸஸுமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலாவும் வாங்கிக்கலாம் அப்படிதானே?
ஆமா, இதுல வந்து நான் பிரைஸ் மென்ஷன் பண்ணவே மாட்டோம். உங்களுக்கு இன்கேஸ் இதுக்கு எதுனா விலை தெரியணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கடை நம்பர் கொடுத்துருப்போம். அதுல நீங்க கால் பண்ணி எவ்வளோன்னு கேட்டுக்கலாம். அண்ட் ஆர்டர் வந்து உங்களால வர முடியல, ஆன்லைன்ல பண்ண முடியுமா கேட்டா ஆன்லைன்ல பண்ண முடியும். பட் வந்து டைம் வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா உங்க டைம் பெஸ்ட்டு, அதை விட நம்ம டைம் ரொம்ப முக்கியம்ன்றனால அந்த டைம்ல ஷார்ட்டா வந்து நீங்க கிறிஸ்பியா எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஈஸியா எடுத்து கொடுத்துடலாம். ஸோ இப்போ ஒரு ஒரு ஐட்டம்ஸும் நம்ம காமிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம எந்த ஐட்டம்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னா நாடா ஐட்டம் பார்க்க போறோம். ஸோ நாடா ஐட்டத்துலேயே வந்து பீஸ் கணக்கா இருக்கு. இதுல 5 பீஸ் இருக்கு. வந்து அரை கிலோ நாடா, இந்த இது வந்து அரை கிலோ நாடா, இந்த ஐட்டம்ஸும் இருக்கு. அதுக்கு ஜென்ஸுக்கு தேவையான நெஞ்சுப்பட்டி items, belt roll, elastic item எல்லாமே, டெய்லரிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஜிப்புன்னு பார்த்தீங்கன்னா 2 இது இருக்கு. இன்விசிபிள் ஜிப் இருக்கு, சாதா ஜிப் இருக்கு. இதுல வந்து சுடிதாருக்கு போடுற மணிக்கே இருக்கு, நைட்டிக்கு போடுற மணிக்கே இருக்கு, ஜென்ஸ் வந்து ஃபேண்ட்டுக்கு போடுற மணிக்கே இருக்கு. எல்லா ஜிப்புமே நம்மகிட்ட இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் பட்டன் அட்டை, நீங்க வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து சாம்பிளா வித்து தரணும் அப்படின்னா அந்த மணிக்கு ஐட்டம்ஸும் இருக்கு. பாக்கெட்டா வேணும் அப்படின்னாலும் பாக்கெட்டாவும் நம்ம பண்றோம். ஸோ இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஐட்டம். இதுல வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு சில்வர் தான் நான் உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கேன். இன்னும் இதுல வந்து கோல்டு இருக்கு, காப்பர் இருக்கு. ஸோ இந்த மாதிரிக்கு எல்லா ஐட்டம்ஸும் மல்டி இருக்கு. சின்ன கல், பொடிக்கல் எல்லா ஐட்டம்ஸும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு தேவையான த்ரெட்லேயே வந்து 2000 மீட்டர் கோன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ டெய்லர் அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாஸ்தி நூல் வந்து தப்பாங்க. ஸோ அந்த மாதிரிக்கு இந்த கோனில் இருக்கும். இது வந்து 2000 மீட்டர் இருக்கும். இதுலேயுமே வந்து எல்லா கலருமே நம்மகிட்ட இருக்கும். இன்கேஸ் நம்மகிட்ட இல்லை அப்படின்னா அடுத்த 1 or 2 டேஸ்லேயே வந்து எல்லா ஐட்டம்ஸும் நம்ம வந்து ஸ்டாக் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கடுத்து பேப்பர் கேன்வாஸு, மார்க்கிங் பண்ணுற சாக்கு, பிசிறு கட் பண்ணுற கட்டரு, இது எல்லாமே பூ கட்டுற நூல் எல்லாமே இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து நம்ம லேஸ் ஐட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சூர்யா மார்க்கெட்டிங் மேலே வந்து ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன என்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் கீழ்கடையில் பார்த்துருப்பீங்க, அதுக்கு பேசிக்கான ஐட்டம்ஸும் கொஞ்சமாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே ஃபுல்லாமே வந்து A to Z எல்லாமே இருக்கு. ஒரு கடல்னு சொல்லலாம், சூர்யா மார்க்கெட்டிங் சொல்ல முடியாது, ஒரு கடல்னு சொல்லலாம். அவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே வச்சிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரி ஒர்க் லேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த லேஸ்ல வந்து நம்ம முதலே சொன்ன மாதிரிக்கே சில்வர், காப்பர், கோல்டு, இதுல வந்து மல்டி, இது ஃபுல்லாமே இருக்கு. இந்த அட்டால மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அது ஃபுல்லாமே பாருங்க. இப்போ புதுசா என்னென்ன ஐட்டம்ஸ் வருதோ எல்லா மாடலுமே நம்ம சூர்யா மார்க்கெட்டிங்ல இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா சில்வர் லேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரிவ்யூக்கு தான் எடுத்திருக்கோம். இந்த வீடியோ கோர்ஸ்ல எல்லாமே நம்ம காமிக்க முடியாது. ஜஸ்ட் ஒன் பை ஒன்னா பார்த்தோம் அப்படின்னா இதுல நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த நிறைய ஐட்டம்ஸ் தான் அவங்க ஃபுல்லாமே வியூ பண்ணி காமிக்கிறாங்க. இதுல மல்டி கலர் வேணா மல்டி கலருக்கு எல்லாமே இருக்கு.
சில்வர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்க.
இப்போ புதுசா ட்ரெண்டியா என்னென்ன மாடல் இருக்கோ அது எல்லாமே நம்மகிட்ட அப்டேட்டா இருக்கும். ஸோ இதோட ரேட் எதுவுமே நம்ம மென்ஷன் பண்ண மாட்டோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க அதுல வந்து கான்டாக்ட்லயோ இல்லை வந்து உங்களுக்கு கமெண்ட்லயோ நீங்க எது கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க.
ஏன்னா எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ரேட்டு கேட்டு வாங்கணும்னு அவசியமே கிடையாது.
இது ஃபுல்லாமே நம்ம அங்க கீழே காமிச்சிருந்தோம் பாத்தீங்களா, கிறிஸ்டல்ல வந்து ஹேங்கிங்.
ஹேங்கிங்.
இதுல வந்து ஃபுல்லாமே இருக்கு. இப்போ புது கிறிஸ்டல் என்னென்ன நியூ கலெக்ஷன் இருக்கோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருப்போம். கீழே ஒரு சாம்பிள் பார்த்துருப்பீங்க, அதோட இது ஃபுல்லாமே இதுதான். இது வரைக்கும் ஃபுல்லாமே அந்த ஹேங்கிங் தான்.
ஆல் கலர்ஸ்லயுமே இருக்கு. கோல்டு சில்வர்ல இருந்து மல்டி கலர்ஸ்ல வேணும்னா கூட இந்த பீட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கலாம்.
இது ஃபுல்லாமே மெயினா யார் வாங்குறாங்க அப்படின்னா அந்த பொட்டிக்ல வச்சிருக்காங்கல்ல அவங்களுக்கு ஃபுல்லாமே இந்த காஸ்ட்லியானது. ரெண்டாவது அவங்க ட்ரெஸ் யூனிக்கா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களா அவங்க ஃபுல்லாமே இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய வாங்குறாங்க. இதுல என்ன அப்படின்னா நீங்க 2 டேஸ் ஒன்ஸ் இந்த ஸ்டாக் வந்து காலியாயிரும். ஸோ நீங்க வர்றீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு மாடல் பார்த்துருப்பீங்க, இந்த மாடல் நீங்க நெக்ஸ்ட் 2 டேஸ்ல வந்து கேட்டீங்கன்னா அந்த மாடல் இருக்காது. என்னன்னா மாடல் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
இருக்காது, அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
நீங்க ஒன்ஸ் வாங்கும் போதே நீங்க 2-3 எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு டைம் பார்த்துட்டு போயிருப்பீங்க, இந்த மாடல் நெக்ஸ்ட் டைம் வாங்கணும் அப்படின்னா அந்த மாடல் இருக்காது.
இருக்காது.
ஏன்னா புது மாடல் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே பிளவுஸ்க்கு வைக்கிற ஹேங்கிங்ஸ் தான். ஸோ இதுலயுமே லோயஸ்ட் காஸ்ட்ல இருந்து ஹையஸ்ட் காஸ்ட் வரைக்கும் இருக்கு. இருக்கு பாத்தீங்களா ஹேங்கிங். இது வந்து 12 பீஸ். இது ஜஸ்ட் வந்து எப்படி சொல்றதுன்னா ஒர்க்கே இல்லாதது. இது வந்து 12 பீஸ் இருக்கும். இதுலயே வந்து நீங்க ஸ்டோன் ஒர்க் வச்சது, கிறிஸ்டல் ஒர்க் வச்சது எல்லாமே இருக்கு. இது எல்லாமே 12 ஒரு இதுதான் வரும், டஜன் தான் வரும். இதா இருக்கு பாத்தீங்களா, டஜனா வாங்கிக்கலாம்.
டஜனா வாங்கிக்கிறணும். ஓகே.
ஸோ இது ஃபுல்லாமே அந்த ஐட்டம்ஸ் தான். இது போக எக்ஸ்ட்ராவும் நம்மகிட்ட இருக்கு. ஏன்னா அட்டால ஃபுல்லா நிறைய டைட் ஆக முடியாதனால.
கலர்ல ஒன்று எடுத்து காமிங்கண்ணா, சூப்பரா இருக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே. நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்ஸுமே டிஃப்ரெண்ட் யூனிக்வா இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்னால நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு அஃபண்டபிளான ப்ரைஸஸ்லேயே கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு
ஸோ இப்போ நீங்க இந்த மணிக்கு அப்படின்னா பாக்ஸோட தான் நீங்க வாங்குற மணிக்கு இருக்கும்.
வாங்குற மாதிரி இருக்கும்.
இதுலயே நம்ம இன்னொரு இது பண்ணியிருக்கோம். எப்படி அப்படின்னா ஒரே ஒரு கொத்துல வந்து அதாவது 24 பீஸ் 12 டஜன் இந்த மணிக்கு நம்ம பேட்டர்னும் போட்டிருக்கோம்.
ஓ, மிக்சடு கலரா அந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே வர மாதிரி.
மிக்சடு கலரா எல்லா கலருமே அவைலபிளா இருக்கும்.
இப்ப இந்த ஒரு பவுச் மட்டும் வாங்கணும்னா இது மட்டும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், தாராளமா வாங்கிக்கலாம். இப்போ நம்ம முதல் காமிச்சது வந்து பாக்ஸா வாங்கணும். ஏன்னா இதுல வந்து சில பேத்துக்கு வந்து சில கலர் வந்து தேவைப்படும்.
பாக்ஸா வாங்கணும்.
ஆனா அந்த கலர் வந்து இன்னொருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த கலர் கிடைக்காம போயிடும்.
ஆமா, கிடைக்காம.
அதனால இப்படி நாம ஒரு பேட்டர்னா நம்ம பண்ணியிருக்கோம். இதுலயுமே நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் ஒரு பேட்டர்ன் தான் நான் காமிச்சிருக்கேன். அந்த மணிக்கு இது ஒரு மாடல் இதா இருக்கு பாத்தீங்களா.
ஆமா, செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
இது ஃபுல்லாமே 24 பீஸ் 12 ஜோடி இருக்கும்.
ஓகே.
ஸோ இதுலயுமே வந்து ரொம்ப பெருசா இருக்கு, உங்களுக்கு சிறுசாக இருக்குமான்னு கேட்டா அந்த மணிக்கு நம்ம வச்சிருக்கோம்.
ஸ்மால் சைஸா வர மாதிரி கேங்கே.
சின்ன சைஸ்.
Okay okay.
Okay, இந்த மணிக்கு இருக்கு.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும் உங்களுக்கு, வந்து சைஸஸும் கம்மியா இருக்கும்.
இதுல வந்து உங்களுக்கு பாசி இதை வந்து ஒர்க்கே இல்லாம சிம்பிளா இருக்குன்னா அதுவும் இருக்கு நம்மளுக்கு.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. நான் எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்லயுமே இருக்கு.
அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஹேங்கிங் பிட்ஸ். நம்ம முதல் சொன்ன மாதிரிக்கே இதில் வந்து என்னென்ன ஷேப் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டேப்லெட் சொல்லுவோம். ஸோ இந்த இதுலேயுமே இருக்குது.
ம் ம்
இது வந்து ரெடிமேடாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரிக்கே இருக்கும்.
ம் ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் இதுவுமே வந்து ஓவல் ஷேப் வரும். இது டேப்லெட், இது ஓவல், இது கிறிஸ்டல். இது எல்லாமே நம்மகிட்ட எல்லா கலருமே இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும்
இதெல்லாம் சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். இதுல என்ன கலர் வேணாலுமே நீங்க வாங்கிக்கலாம்.
எல்லா கலருமே நம்மகிட்ட இருக்கும்.
ம்.
கீழே குஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குஞ்சத்தில் என்னென்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா, இது வந்து சாதா ரேஞ்சு, இது வந்து அடுத்தது வந்து பாசி வச்சது இருக்கும். ஸோ இது ஒரு காஸ்ட்டு. இது வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சது, இது ஒரு காஸ்ட்டு. இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அரௌண்ட் இதில் வந்து 16 கலர் இருக்கும்.
ஆமா.
இந்த 16 கலருமே எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும்.
Okay okay okay. ம்
இப்பயும் சொல்றது என்னன்னா, வெளியூர் கஸ்டமர் யாராவது இருக்கீங்க, உங்களால இங்க வர முடியல, தோது இல்லை, எல்லாம் பண்ணலாம், நீங்க ஆன்லைன்ல பண்ணலாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். நீங்க பட்ஜெட் அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஆள் போட்டு வச்சிருப்போம் ஆன்லைனுக்குன்னு. அவங்க உங்களுக்கு எல்லாமே போட்டோல இருந்து எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. பட் ஸ்டில் நீங்க என்னன்னா எங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கடை எல்லா நேரமும் ரஷ்ஷாக தான் இருக்கும். அந்த டயத்துல நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னா நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். மாடல் எல்லாமே போட்டோஸ் கூட அனுப்புனாலும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றது.
எல்லாமே உங்களுக்கு அனுப்பிடுவோம், சென்ட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம பார்க்க போறது ஃபுல்லாமே பைப்பிங் லேஸ் பார்க்குறோம். ஸோ இந்த பைப்பிங் லேஸ்லேயே ரோலாகவும் இருக்கு, இந்த மணிக்கு அட்டையாகவும் இருக்கு.
ஓ,
ஸோ இதுல வந்து 18 மீட்டர் வரும். இந்த இதுலேயும் எல்லா கலர்ஸுமே நம்மகிட்ட இருக்கு,
இதுவுமே இப்ப சிங்கிள் பீசஸ் வேணும்னா வாங்கிக்கலாம் அந்த மாதிரி.
தாராளமா வாங்கிக்கலாம். இந்த இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு அடுத்து வந்து சேரி ஃபால்ஸ் பாக்குறோம். ஸோ இந்த சேரி ஃபால்ஸ்ல வந்து எல்லா கலருமே இருக்கு.
ம்
அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பீஸோ ரெண்டு ரெண்டு பீஸோ உங்களுக்கு தேவைக்கு நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
இதுலயே இன்னொன்னு என்ன அப்படின்னா, காம்போ மணிக்கு ஒரு இது பேக் கொடுத்துருக்கும். அந்த பேக்ல வந்து 15 டஜன் இருக்கும். ஃபுல்லாமே மெயினான கலர் தான். அந்த இது ஃபுல்லாமே இருக்கு. இப்ப
டெய்லர்லாம் வந்து ஷாப் வச்சிருக்காங்கன்னா அந்த மாதிரி பல்கா எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கலர் கட் ஆயிருச்சு அப்படின்னா
இப்ப இதுல வந்து இது சிங்கிள் பீசஸ்னா எத்தனை மீட்டர்னா வரும் இந்த இதுல எல்லாம்?
ஸோ ஒரு சேலைக்கு நீங்க தாராளமா வச்சுக்கலாம்.
ஒரு சேலைக்கு வைக்கிற மாதிரி ஒரு 6 மீட்டர் அந்த ரேஞ்ச், 5 மீட்டர் அப்படி வராதா?
ஒரு சேலைக்கு வச்சுக்கலாம். 6 மீட்டர் அப்படி வராது. இதா இருக்கு பாத்தீங்களா?
ஆ ஓகே.
ஒரு சேலைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
லேஸ் மாதிரி. ஓகே. ம்.
ஸோ அதுக்கடுத்து வந்து டெய்லருக்கு வந்து சிசர்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த சிசர்ஸ்ல வந்து எல்லா கம்பெனியும் நம்மகிட்ட இருக்கு.
ஆமா.
பிளாஸ்டிக் சிசர்னா பிளாஸ்டிக் சிசர் இருக்கு, ஸ்டீல் வேணும்னா ஸ்டீல் சிசருமே இருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் மீசை கட் பண்றது, பால் பாயிண்ட் கட் பண்றது, இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
ம் ம். ஸ்டீல்ல ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் காமிங்க, நான் எப்படி இருக்கும்னு.
கண்டிப்பா
ம்
பாத்தீங்களா, இது வந்து ஸ்டீல் சிசர்.
ம். ஓகே.
ஸோ பழகுறாங்கள ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து நீங்கள் பிளாஸ்டிக் சிசர் சஜஸ்ட் பண்ணலாம்.
ஆ,
பட் டெய்லர் அவங்களுக்குனா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நம்மளுக்கு நிறையா மூவ் ஆகுதும்.
இந்த மாதிரி தான் யூஸ்.
குவாலிட்டி பேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும்.
ஒன்ஸ் வாங்கி போட்டாலே நாங்கள் பல வருஷத்துக்கு அந்த மாதிரி கிடக்கும்.
இது வந்து நம்ம வந்து ஜிக்ஜாக் சிசர் சொல்லுவோம்.
ஆ.
இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
இதையுமே வந்து நம்ம அந்த ஸ்டீல் கொண்டு வந்திருக்கோம். இதுலயே நிறைய அதாவது லோ குவாலிட்டி எல்லாமே வருது.
ம்
பட் ஸ்டில் நம்ம வந்து கொஞ்சம் காசு கூடதா இருந்தாலும் நல்ல சரக்கு வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நீங்க அந்த சிசரை வாங்குனீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் நிறைய இதுக்கு முன்னாடி நம்ம வச்சிருந்தோம். பட் என்னன்னா கம்ப்ளைண்ட் நிறைய வருது.
ம் ம் ம்
இப்போ இந்த சிசர்ல வந்து நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருஷமா கிட்ட வச்சிருக்கோம். ஆனா இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே நம்மளுக்கு வந்தது கிடையாது.
கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை. ஓகே ஓகே.
இது நல்லா இருக்கு. ரேட் 5 ரூபா 10 ரூபா கூட இருந்தாலும் நல்ல பொருளை வாங்கிட்டோம்னா பெஸ்டா இருக்கும்.
ம் ஓகே ஓகே. டெய்லர்லாம் வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிசர் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். உங்களுக்கு திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்ஸ் வாங்கி போட்டால் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த ஐட்டம்ஸ் தான். இது ஃபுல்லாமே லேஸ் தான். இது வந்து காட்டன் லேஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இருக்கு பாத்தீங்களா?
ம் ஆமாம்.
இது ஃபுல்லாமே அந்த லேஸ் தான். இதுல நிறைய கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு. இந்த அட்டால ஃபுல்லாமே அதுதான். ஸோ இது ஃபுல்லாமே எத்தனை மீட்டர்ஸ் கவர் ஆகும் அப்படின்னா 20 மீட்டர்ஸ் கவர் ஆகும். இதுக்கு முன்னாடி உள்ள லேஸ்ல வந்து 9 மீட்டர் கவர் ஆக நீங்க பார்த்துருப்பீங்க.
ஒரு ரோ. ஆ ஆமாம்.
ஸோ நான் 9 மீட்டர்ன்றதை எதை சொல்றேன் அப்படின்னா இந்த இருக்கு பாத்தீங்களா?
ம்
இதுல ஸ்டோன் இருந்தாலும் சரி ஸ்டோன் இல்லைனாலும் சரி மாடலா இருக்கா, இது ஃபுல்லாமே 9 மீட்டர் கவர் ஆகும்.
ஆமாம்.
இப்போ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே 18 மீட்டர் கவர் ஆகும். ஸோ இதுல வந்து 20 மீட்டர் கவர் ஆகும். இந்த இது ஃபுல்லாமே நம்ம இந்த பெரிய கடையில பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா நம்ம கோல்டுக்கு, காப்பருக்கு, சில்வருக்கு, அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லி A to Z எல்லா மாடலுமே நம்ம அடுக்கி வச்சிருப்போம். ஒன்ஸ் நீங்க இங்க வந்து அதுல இப்போ அதுக்கடுத்து வந்து செட்டா காமிக்க போறோம். ஸோ உங்களுக்கு இதுல கன்வீனியன்ட்டா இருந்தா இந்த இதுல நீங்க எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு செட்டா கன்வீனியன்ட்டா இருக்கு அப்படின்னா அதுல ஃபுல்லாமே ஒரே கலர்ல நிறைய கலர்ஸ் ஒரு 16 கலர்ஸ் கிட்ட கவர் ஆகும். அந்த மணிக்கு வேணாலும் நீங்க அதுல எடுத்துக்கலாம்.
இவங்க கிட்ட பாருங்க, சில்வர் ஐட்டத்துலயும் ஆயிரக்கணக்கா இருக்கு, கோல்டுலயும் ஆயிரக்கணக்கா இருக்கு. எல்லா மாடல்ஸுமே பாருங்க, எல்லாத்துலயுமே மினிமம் வந்து மினிமம் தான் சொல்றேன், மினிமமே வந்து 100 வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. 100 டிசைன்ஸ்ல 100 கலர் பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. இப்ப இந்த ஒரு பேட்டர்னே எடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு வெரைட்டிஸ்ல இருக்குன்னு பாருங்க. ஆல் கலர்ஸுமே ஒவ்வொரு டிசைன்ஸ்லயும் அவைலபிள். இங்க இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கும். நீங்க உங்களோட கஸ்டமருக்கு இங்க வந்து லேஸ் வாங்கி நீங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா இது வந்து குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லா கலர்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. ஒவ்வொரு குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ்க்கு வந்து இங்க நீங்க ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கலர் பேட்டர்ன்ஸ்லயும் வந்து எவ்வளவு ஒர்க் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் த்ரெட்டோட சேர்ந்து லேஸோட லைனும் வந்து கவர் ஆயிரும். கோல்டன் ஜெரி வேணுமா கோல்டன் ஜெரியில எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும் பாருங்க, ஒவ்வொரு கலர்லயும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் காமிக்கிறேன். டைரக்டா நீங்க விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ரீட்டைலாவும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனா ரீட்டைலாவும் ஹோல்சேலாவும் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரேட் எதுவும் டிஃப்ரெண்ட் ஆகுமா?
அப்படிலாம் கிடையாது. அதாவது ரீட்டைல் ஷாப்புன்றதை பொறுத்து அதனால குவான்டிட்டி தான் அவங்க கம்மியா எடுக்க போறாங்க. அந்த குவான்டிட்டி கம்மியானா நம்ம கீழ்கடையில எடுத்துக்கலாம்.
ஆமா.
ஜாஸ்தியா நிறைய கடை எடுக்கிறாங்க, கடைக்கு வர்றாங்க, அவங்களுக்கு எடுக்கணும்னா இந்த மணிக்கு வந்து நீங்க ஈஸியா எடுத்துட்டு போகலாம்.
எடுத்துக்கலாம். அப்புறம்
ரெண்டாவது என்ன அப்படின்னா நம்ம கடைக்கு வர்றவங்க இந்த பொருளை வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க வந்து பார்த்தா நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் A to Zல இருந்து என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்றத அவங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வரும்.
ம்.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு பிளானோட வருவாங்க, ப்ரீ பிளானோட வந்து எல்லாமே எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆமா ஆமா, பாத்துக்கோங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி மேலே பார்க்க போறது ஃபுல்லாமே சில்க் த்ரெட் பார்க்க போறோம். ஸோ சில்க் த்ரெட்ல வந்து நம்ம தான் டபுள் பில் வச்சிருக்கோம்.
ஆ ஓகே.
இந்த டபுள் பில் தான் ஒரிஜினல்.
ஆ ஆ.
ஸோ இதுல வந்து எல்லா ஐட்டம்ஸ் இது என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஆரி ஒர்க்குக்கு யூஸ் ஆகுது, பேங்கிள்ஸுக்கு யூஸ் பண்றாங்க.
ஓ. ம்
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஒர்க்கு ஃபுல்லாமே இந்த பேங்கிள் அந்த இதுதான் சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்றாங்க.
ம்.
அப்புறம் ஆரி ஒர்க்கு
அது சேம் சாம்பிளுக்கு ஒரு பீசஸ் மட்டும் காமிங்க.
கண்டிப்பா இருக்கு பாத்தீங்களா.
ஆ.
இதுலயுமே நம்மகிட்ட எல்லா கலர்ஸுமே இருக்கு.
ம் ம்.
இது ஃபுல்லாமே கலர்ஸ் தான். இது போகவே நம்ம இன்னும் வச்சிருக்கோம். இப்போ ஃபுல்லாமே இதுக்கு மேல பாக்குற ஃபுல்லாமே வந்து பீட்ஸ் ஐட்டங்கள். ஸோ அந்த பீட்ஸ் ஐட்டத்துல என்னென்ன பீட்ஸ் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா 2 mm இருக்கு, 3 mm இருக்கு, 4 mm இருக்கு, 5 mm இருக்கு, 6 mm இருக்கு. அது கோல்டு, காப்பர், சில்வர் எல்லாத்துலயும் வந்துடும். ஒயிட்லயே வந்துடும், பேர்ல்னு சொல்லுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இதுலயே வந்து டிராப் பீடுன்னு சொல்லுவாங்க, வீட் பீடு, அதாவது ஆமா வீட் பீடு, ரைஸ் பீடு இந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இதுலயுமே ஃபுல்லாமே இருக்கு. அப்புறம் ஆன்டிக் பீடு இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
இதெல்லாம் என்னன்னா?
இது ஃபுல்லாமே வந்து கூடைக்கு வைக்கிற பாசின்னு சொல்லுவாங்க. அந்த கூடை பின்னுறாங்க இல்லையா, அந்த இதுக்கு கீழே அந்த இதுக்கு வைக்கிற பாசி வச்சிருக்கோம்.
ஆமா, கூட பின்னுறாங்க, வயர் கூட. அந்த ஐட்டமும் நீங்க வச்சிருக்கீங்களா? Okay okay okay. இதுல எல்லா கலர்ஸுமே இருக்கு.
எல்லா கலர்ஸும் இந்த இப்போ ஃபுல்லாமே பாக்குறது ஃபுல்லாமே அந்த கலர்ஸ் தான்.
ஆ. ம்.
ஸோ இதுலயுமே ஆல்மோஸ்ட் ஒரு 16 கலர் கிட்ட கவர் ஆகும். அந்த ஐட்டம் ஃபுல்லாமே இருக்கும் பாருங்க. இன்னொன்று என்னன்னா நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க்கு தேவையான ஐட்டம்ஸும் நம்ம பண்றோம். இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த பேட்டரியில இருந்து எல்லாமே இன்னும் ஒன்று ஒன்றா நம்ம வந்து இந்த இதுல ஃபுல்லாமே காமிச்சிடலாம், எல்லாத்துக்கும் காமிச்சிக்கலாம்.
அப்படியா? ஆமாண்ணா. ஆ ஓகே ஓகே. ஸ்கூலு காலேஜுக்கு எல்லாத்துக்குமே தேவையான ப்ராஜெக்ட் ஐட்டம்ஸும் இங்க இருக்கு.
அப்புறம் தலைக்கு வைக்கிற ரிப்பனு, ஸோ இந்த ஐட்டமும் நம்ம பண்றோம்.
ஓ, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி டெய்லரிங் ஐட்டம் வாங்கி நீங்க சேல் பண்றதுக்கும் தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா ரீட்டைலும் ஹோல்சேலுக்குமே சேம் பிரைஸ்ல கொடுக்குற ஒரே கடை மதுரையிலனா அப்படின்னா இந்த ஷாப் மட்டும்தான். அடிச்சு சொல்லலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு இந்த ஷாப்ல.
இங்க என்னென்ன ஐட்டம்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டெய்லரிங் ஐட்டம்ஸ், லேஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். இங்கே வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க்கு தேவையான ஸ்டோன்ஸ் ஐட்டம் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸ்டோன்ஸ் அண்ட் பீட் ஐட்டம் தான் பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கிளிப் ஸ்டோன் சொல்லுவாங்க. கிளிப் ஸ்டோன்ல வந்து இது செராமிக் ஐட்டம். ஸோ செராமிக் ஐட்டத்துல வந்து இதா இருக்கு பாத்தீங்களா, இதான் செராமிக். இந்த செராமிக்ல வந்து square, round, triangle, I shape இந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
ம்
இந்த செராமிக் அண்ட் அதுலேயுமே வந்து இதுல ஒயிட் செராமிக்னு சொல்லுவோம். ஸோ இதுலேயுமே நான் சொன்ன ஷேப் எல்லாமே இருக்கும்.
ம்.
அது ஃபுல்லாமே வந்து கோல்டன் கலர், அப்புறம் வந்து ஒயிட் கலர். இதுலேயுமே வந்து ரவுண்டு, திலகமு, ஸ்கொயரு, ட்ரையாங்கிள், டைமண்டு, மூன் ஷேப்பு இது எல்லாமே இருக்கும்.
இதெல்லாம் எப்படிண்ணா வாங்குறது? ஒரே பாக்கெட்டா அந்த மாதிரி தானா?
இங்க நீங்க மேல் கடையை பொறுத்த அளவுக்கு வந்து பாக்கெட்டு கேஜி கணக்குல தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆ. ஓகே ஓகே.
கீழ்கடையை பொறுத்த அளவுக்கு நீங்க கம்மியா வாங்கிக்கலாம்.
கம்மியா வாங்கிக்கலாம். ம்.
இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் இருக்கு. ஸோ எல்லா கலர்ஸுமே நியர்பை ஒரு 12ல இருந்து ஒரு 13 கலர் எல்லா ஷேப்லயுமே நம்மகிட்ட இருக்கும்.
ம்.
அடுத்தடுத்து நம்ம ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இது ஃபுல்லாமே ஆரி ஒர்க்கு தேவையான நரம்பு. இதுக்கு வந்து ஆல்ஃபா நரம்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஐட்டம் இருக்கு. இது மேல உள்ள வந்து த்ரெட், அதாவது ஒரு ஒரு கம்பெனி நம்ம வந்து டயாலஜி வச்சிருக்கோம்.
ரெட்.
அண்ட் வந்து A1 Mamata வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. ம். ம்.
இந்த இருக்கு பாத்தீங்களா, இது ஃபுல்லாமே இதுதான்.
ஆமா.
காப்பரு, சில்வரு, கோல்டு இந்த ஐட்டம் இருக்கு. அதுலேயே வந்து மல்டி கலர்.
ம்.
ஸோ மல்டி கலர்ன்றப்ப இந்த இதுல வந்துடும், மிக்சடா வந்துடும், மிக்சடா வந்துடும்.
மிக்ஸ்டா வரும். எல்லா கலர்ஸுமே மிக்ஸ்டா வரும் இந்த மாதிரி. ஆ, ஓகேண்ணா.
ஓகேங்களா? இப்போ இது ஃபுல்லாமே பீட்ஸ் ஐட்டங்கள். So sugar bead, cut bead, கர்தானா bead, எல்லா பீடுமே நம்மகிட்ட இருக்கும்.
ah.
Gold, copper, silver. நம்ம கோல்டுல என்னென்ன பிராண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா சுகர் பீட்ல வந்து ஏ ஸ்டார் வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து பிரிஸ்டோ வச்சிருக்கோம், பிரிஸ்டோ வச்சிருக்கோம், அப்புறம் சிம்பா வச்சிருக்கோம்.
ஓ,
ஸோ எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்கு, எல்லாட்டையும் இருக்கும் கண்டிப்பா.
ட்ரெண்டிங்ல இருக்க எல்லா பிராண்டுமே உங்ககிட்ட தான் இருக்கும் போலயே.
எப்படி சொல்றதுன்னா ட்ரெண்டிங்கே நாங்க தான் அப்படின்ற மாதிரிக்கு எல்லா ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட வந்துடும்.
ஆ, சூப்பர்.
மார்க்கெட்டுக்கு வராத முன்னாடி நம்மகிட்டே எல்லா ஐட்டம்ஸும் அப் டு டேட், புதுசா என்னென்ன ஐட்டம் வருதோ எல்லாமே நம்ம கொண்டு வந்துருவோம்.
ம். ம்.
இந்த இருக்கு பாத்தீங்கன்னா, இதுல பீட்ஸ் ஐட்டம்னு பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே. ம்.
அட்டல் ஃபுல்லாமே இருக்கும், எக்ஸ்ட்ராவும் இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் தேவை, அதை இன்கேஸ் உங்களுக்கு நீங்க வந்து கலர் கிடைக்கல அப்படின்னா அடுத்த 2 டேஸ்ல மறுபடியும் நம்ம ஃபுல் பண்ணிடுவோம்.
ம். ம். ம்.
இது ஃபுல்லாமே வந்து பிரேஸ்லெட்டுக்கு யூஸ் பண்ற பீடு, அதுல தேவையான சாம்ஸ் எல்லாமே நம்ம கீழ்கடையில இருக்கும்.
பீடு. Okay okay. ஆ ஆ.
ஸோ வீடியோ கோசம் நிறைய ஐட்டம்ஸ் நம்மளால காமிக்க முடியல, கவர் பண்ண முடியல.
ஆமா. ம்.
ஜஸ்ட் நீங்க ஒரு விசிட் நீங்க எங்க கடைக்கு வந்தீங்க அப்படின்னா எல்லா ஐட்டம்ஸுமே நீங்க பார்க்கலாம்.
ம். ஓகேண்ணா.
இந்த பாருங்க பாத்தீங்கன்னா ஹேங்கிங் பீட்ஸ் இது ஃபுல்லாமே.
ம். ம். அங்கேயே நிறைய ஏகப்பட்டது காமிச்சிங்க, இங்கேயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கே ஹேங்கிங் பீட்ஸ்லயே.
ஸ்டோன் ஒர்க் ஐட்டம்ஸ் 12 பீஸ் இருக்கும்.
ம்.
ஸோ அதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
ம். ஓகேண்ணா.
Stone item. So இந்த செயின் ஸ்டோன்லேயே வந்து பெரிய ரோல் கேட்குறவங்க பெரிய ரோலும் வாங்கிக்கலாம், சின்ன ரோல் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன ரோலும் இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து ஒயிட்டு, கோல்டு, காப்பர், சில்வர் இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
ம்.
அந்த கலருமே ஆல்மோஸ்ட் இருக்கு.
ம்.
பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே உள்ளன் நூல் சொல்லுவோம். இந்த சொட்டர் பின்றாங்களே அந்த இதுக்கு யூஸ் பண்ற நூல் ஃபுல்லாமே.
ஆமா ஆமா. ம்.
இதுக்கு முன்னாடி வந்து நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க, அட்டல்ல ஃபுல்லாமே லேஸ் ஐட்டம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஸோ இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செட் லேஸ்ன்னு சொல்றோம். அதாவது ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு இது ஃபுல்லாமே எடுத்துருவோம்.
ம்.
இந்த மணிக்கே நீங்க பார்க்கலாம். இதுல கலர் வேணாலும் கலரும் நீங்க பார்க்கலாம். ஸோ இதுலயுமே என்னென்ன கலர் இருக்கோ எல்லாமே மாடல்.
ஓ, ஒவ்வொரு மாடல்லையும் மல்டி கலர்ஸாவும்.
ஆமா, ஒரே மாடல்ல 12 16 கலர்
இப்ப நீங்க உங்க ஷாப்புக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு மாடல்ல பல கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம்.
இந்த இருக்கு பாத்தீங்களா. இது ஃபுல்லாமே ஒரே பேட்டர்ன்ல 15 கலர் இந்த மணிக்கு நீங்க வாங்கிக்கலாம்.
ஆ, 15 கலர் அந்த மாதிரி வரும். ஓகே.
இதுல ஃபுல்லாமே கலர்ஸ் இருக்கு. இதுக்கும் குடோன்லயே நம்ம வச்சிருக்கோம்.
இந்த இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் மாடலு. இது காப்பர்ல வந்து லேஸ் மாடலு.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்குங்க.
இது சில்வர்ல லேஸ் மாடலு.
இதுல ஒரு பண்டில் வேணும்னாலும் அந்த மாதிரி வாங்கிக்கலாமா?
இதுல பண்டல் கிடைக்காது, இது ஃபுல்லாமே செட்டு தான்.
பண்டில் கிடையாது, செட்டு செட்டா. ஓகே.
பண்டல் உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னா நீங்க அந்த அட்டால தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது ஃபுல்லாமே இந்த இதுக்குரியது தான்.
ம்.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா நெட் கிளாத் தான் பார்க்க போறோம். இந்த ஆரி ஒர்க்குக்கு தேவைப்படுறாங்களோ யூஸ் பண்றாங்க அந்த நெட் கிளாத் தான் இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஒரு பாக்கெட்ல வந்து 5 மீட்டர் இருக்கும். இந்த ஒரு இதுல பஞ்சில் வந்து 5 மீட்டர் இருக்கும்.
பண்டில் 5 மீட்டர். Okay okay.
இதுலயுமே எல்லா கலருமே நம்மகிட்ட இருக்கும்.
ம்.
நம்மளை பொறுத்த அளவுக்கு இதுல வந்து நிறைய கேட்டகரியில வந்து கிடைக்குது.
ம்.
அதாவது குவாலிட்டி பொறுத்து தான் அதோட ரேட் வந்து டிஃபர் ஆகும்.
டிஃபர் ஆகும்.
நம்மகிட்ட வச்சிருக்கிறது வந்து இந்த ஆரி ஒர்க்குக்குன்னு யூஸ் பண்றதுனால நம்ம கொஞ்சம் நல்ல கிளாத்தை தான் நம்ம வச்சிருக்கோம்.
ம்.
உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க வந்து அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க விலை என்ன அப்படின்றத.
கையில பார்க்கவே நல்லா தெரியுது, திக்கான குவாலிட்டியா தான் இருக்கு.
அப்படி போறோம் அப்படின்னா லைனிங் தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கடையில ஒன்று ஒன்று ஃபேமஸா இருக்கும். ஸோ அந்த வகையில நம்ம கடையில மெயினா ஃபேமஸ் என்ன கேட்டீங்கன்னா அந்த லைனிங் தான் சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா நம்ம வச்சிருக்க கிளாத் அப்படி. நம்ம வச்சிருக்கிறது அரவிந்த் பிராண்ட் வச்சிருக்கோம். வேற கம்மியான ஐட்டம்ஸ் பண்ணல. நம்ம கடை இங்க 40 வருஷமா இருக்கு. இந்த 40 வருஷத்துல 30 வருஷமா ஒரே குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிக்கிருக்கோம். கிளாத் மட்டும் அருமையா இருக்கும்.
இதே பிளவுஸ் பிட்டு மாதிரி அந்த குவாலிட்டிலேயே இருக்கு, லைனிங் மாதிரியே கிடையாது.
கண்டிப்பா இது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும். இதுல வந்து என்னன்னா கேரண்டி ஐட்டம்.
செம்ம திக்கா இருக்கு.
உங்களுக்கு நீங்க எடுத்துட்டு போய் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னா ரிட்டர்ன் எடுத்துட்டு வாங்க.
ஓ.
அந்த அளவுக்கு நாங்க கேரண்டி சொல்றோம். ஏன்னா எங்க துணி வந்து அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும்.
ம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. ம்.
ஸோ இதுலயுமே வந்து பாருங்களேன், அப்படியே ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் வரும், ரீஃபில் பண்ணுவோம், இன்னும் வரும், ரீஃபில் பண்ணுவோம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து குடோன்ல தான் நீங்க பாக்குறீங்க. எல்லா ஐட்டம்ஸும் எக்ஸஸா இருக்கும். பாருங்க, ஃபுல்லாமே மாடல் தான். எங்களுக்கு அட்டால் ஃபுல்லா கிடைக்கல, அதனால எல்லா மாடல்ஸுமே இங்கேயே அடுக்கி வச்சிருக்கோம்.
ம்.
ரெண்டாவது மெயினா வந்து ஆரி ஒர்க்குக்கு தேவைப்படுற ஒரு மெயின் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாண்டு தான்.
ம். ஆமா.
ஸோ அந்த ஸ்டாண்டில் என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா கலட்டி மாற்ற ஸ்டாண்ட் வச்சிருக்கோம்.
ம்.
ஃபிக்ஸ் கண்டிப்பா அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட் சொல்லுவோம்.
காமிக்கிறீங்களா? நான் அதெல்லாம். ம். ஆமா.
ஸோ இதுல வந்து நீங்க ஸ்க்ரூ மாட்டிட்டு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணலாம்.
ம். ஓ.
ஓகேங்களா?
ம்.
இதுக்கு ரெண்டாவது சில பேர் வந்து கொஞ்சம் இதா இருக்கவங்களுக்கு வந்து இந்த மணிக்கே வாங்கிக்கலாம்.
ஆ.
இது வந்து fixed stand.
ஆ. Fixed stand. Okay okay.
Fixed stand. இதுலயுமே ஸ்கொயர் ஸ்டாண்ட் இருக்கு.
ம். ஆ.
ஸ்கொயர் ஸ்டாண்ட் அது ஃபுல்லாமே பாக்ஸ்ல வச்சிருக்கனால உங்களுக்கு வியூ காமிக்க முடியாது.
இது அயன்ல தான் இருக்கு.
அதுல இது ஆமா, இந்த இருக்கு பாத்தீங்களா?
என்னன்னா ஹெவி வெயிட்டாவே இருக்கு. ம். ஆ. சூப்பர்.
நீங்க இந்த ஸ்டாண்ட்ல எவ்வளவு பீஸ் கேட்டாலும் அவ்வளவு பீஸ் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும்.
ம். ஓகே.
இன்னைக்கு போட்டோம் அப்படின்னா உதாரணத்துக்கு நீங்க அங்கிருந்து இன்னைக்கு லாரிக்கு போடுறீங்க அப்படின்னா பார்சல் நாளைக்கு உங்க கைக்கு ரீச் ஆகுறோம். ஒன் டே மட்டும்தான்.
ஒன் டேல.
ஒன் டேல உங்களுக்கு எல்லாம் உங்க கைக்கு வந்துடும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்கும். இப்போ இந்த ஸ்டாண்ட்லயே 2 ஸ்டாண்ட் மட்டும் தான் காமிச்சிருக்கேன்.
ம்.
இன்னும் 2 ஸ்டாண்ட் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்கொயர் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ இதுக்கு நீங்க ஃப்ரேம் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கு நீங்க ஃப்ரேம் யூஸ் பண்ண மாட்டீங்க, கிளிப் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ கிளிப் யூஸ் பண்ணுவீங்க.
கிளாத் வச்சு கிளிப்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த ஐட்டமும் இருக்கு.
ஓகே ஓகே.
அதுலயே வந்து உட்காந்து சேர்ல போடுற மணிக்கே இருக்கு.
ம்.
அந்த ஐட்டமும் நம்ம வச்சிருக்கோம்.
இதை ஃபுல்லாமே பாக்ஸில் இருக்கனால காமிக்க முடியாது. இது வந்து வியூ இருக்கு, உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டோம். பட் அதை நம்ம காமிக்க முடியாது இருக்கு.
ஆ ஓகேண்ணா.
ஸோ இதுக்கு அடுத்து வந்து பிளாஸ்டிக் பேங்கிள் இந்த ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாமே பேங்கிள்ஸ் ஐட்டம் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா 1 கட்டு, 2 கட்டு, 4 கட்டு, 6 கட்டு எல்லா கட்டுமே இருக்கு. நம்மளோட ஸ்டார்டிங் சைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 0 2 0 2, அதாவது சாரி 2 2ல இருந்து தான் ஸ்டார்ட்.
ம்.
நிறைய பேர் வந்து சின்ன சைஸ் கேட்குறீங்க.
Baby size. ஆ.
Baby சைஸுக்கு வந்து ஒரு சைஸ் மட்டும் தான் நம்ம இது பண்ணுறோம், மெயின்டைன் பண்ணுறோம்.
ஆ ஓ ஓகே.
அது வந்து 4 கட்டோ 2 கட்டோ, அதாவது மேக்ஸிமம் வந்து 2 கட்டு தான் இருக்கும்.
ம்.
அந்த சைஸ் மட்டும் தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்.
ம்.
ஆனால் 2 2ல இருந்து நீங்கள் என்ன சைஸ் கேட்டாலும் எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்கும்.
ஓகே.
இந்த பேங்கிள்ஸ்ல வந்து இதுல தான் இந்த சில்க் ரெட் இது பண்ணி சுத்திட்டு இதுக்கு வைக்கிற ஸ்டோனு எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம பேங்கிள் வந்து பண்றாங்க.
ம். அந்த மாதிரி டிசைனர் பேங்கிளாவே கன்வே பண்ணுவாங்க. பேஸ் பேங்கிள்ஸ்.
ஆமா, எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு. இது ஃபுல்லாமே வந்து தர்மாக்கோல் பாலு, மிஷினுக்கு தேவைப்படுற மோட்டர் ஐட்டம் அந்த இருக்கு பாத்தீங்க.
ம். ம். ம்.
இதுலயே சின்ன மோட்டர் இருக்கு, பெரிய மோட்டர் இருக்கு, எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு.
ம். தைக்கிறதுக்கு.
இது வந்து பூ பாயிட்டு சொல்லுவோம்.
ம்.
பிளவுஸுக்கு தேவையான கப்பு முதற்கொண்டு நம்ம வச்சிருக்கோம்.
ம். வாங்கி ஸ்டிச் பண்றதுக்கு கப்பு.
ஸ்டிச் பண்ணிடலாம். இதுல வந்து என்னென்ன சைஸ்ல இருந்து நம்மளோட ஸ்டாக் இருக்கு அப்படின்னா 28ல இருந்து 42 சைஸ் வரைக்கும் இருக்கு.
ம். ம். இருக்கு. ஆ.
இதுலயுமே வந்து நீங்க எவ்வளவு பீஸ் கேட்டாலும் அவ்வளவு பீஸ் நம்மகிட்ட தர முடியும்.
Okay okay. ம்.
முன்னாடி நீங்க பாத்துக்கிருப்போம்ல, இதுல எல்லா ஐட்டத்தையும் கவர் பண்றேன்னு நான் நம்புறேன். நீங்க பாத்திருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வேணும் தேவைப்படுது அப்படின்னா நம்மளும் நிறைய சேனல், நம்மளும் தனி சேனல் வச்சிருக்கோம். அப்படி இல்லை நீங்க என்னைய பொறுத்த அளவுக்கு நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற காட்டியும் நேர்ல வந்து ஒரு விசிட் பண்றது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஆன்லைன்ல பொறுத்த அளவுக்கு நம்ம பேசிக்கான ஐட்டம் தான் நம்ம காமிப்போம்.
ம்.
பட் ஆனால் உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் தேவைப்படும்.
இப்போ சிங்கிளாக வந்து ஒரு வீட்டிலே தைக்கிறீங்க, இல்லை ஒரு கடையில் தைக்கிறீங்க, இல்லை ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2 மந்த்து 3 மந்த்து கூட ஹோல்சேலாக ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏன்னா நம்ம ஆன்லைன்ல பொறுத்த அளவுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்மளால கவர் பண்ண முடியாது.
ம். கவர் பண்ண முடியாது.
ஏன்னா ஹானஸ்டாக சொல்லணும்னா ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு.
டைரக்ட் விசிட் வந்தாங்கனாலே ஒரு பல்க் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
டைரக்ட் விசிட் பண்ணிட்டீங்கனாலே என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு, 2 ஐட்டம் வாங்க வந்திருப்பீங்க, பட் ஸ்டில் அதை பார்த்துட்டு நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்குவீங்க.
ம். ஆ. ம்.
அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து எல்லா கம்பெனியும் குவாலிட்டியாக இருக்கும், குவான்டிட்டியிலும் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்.
ம்.
ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.
மெயின்டைன் பண்ணுறேன். ஓகே.
நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதில் நீங்கள் வந்தீங்கன்னா மாடர்ன் ரெஸ்டாரண்ட் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் தங்கமயில் நாக்கடை இருக்கும். அதுக்கு ஒட்னாப்ல சந்தில் 4வது கடையாக சூர்யா மார்க்கெட்டிங் ஹவுஸ் ஆஃப் லேஸில் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அங்கே தான் எல்லா ஐட்டம்ஸும் tailoring item, aari work items, இன்னும் எக்ஸட்ரா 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 எல்லா ஐட்டம்ஸும் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து பாருங்கள், வந்து இருக்கிற பொருளை வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகே, நன்றி.
Thank you.
காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். இவங்க குடோனே கிட்டத்தட்ட 4 மாடியில் நிறைய பில்டிங்கில் இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக ஓவர் வியூவாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் லாங் வீடியோஸ் வந்துடும். டெய்லரிங் அண்ட் ஆரி ஒர்க்குக்கு, அதுக்கப்புறம் ஃபேன்சி ஸ்டோருக்குன்னு நிறைய திங்ஸஸ் வந்து பேசிக்காக இருக்க திங்ஸஸ் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டெயிலுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
இந்த ஷாப்பில் நீங்கள் ஒரு பீசஸ் வாங்கணும்னா கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆரி ஒர்க் போடுறீங்க, வீட்டிலேருந்து போடுறீங்க, இல்லை டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் இந்த திங்ஸஸ் எல்லாம் ஓனாக வாங்கி சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ டெய்லரிங் பண்ணுறவங்களாம் இங்கே வந்து மொத்த விலைக்கு நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஒரு ரேட்டு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டி அதிகமானதும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் கொட்டி குமிச்சு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இது இருக்குது அது இருக்குன்னு எடுத்து காமிக்கிறதுக்கு பதிலாக தான் மொத்தத்துக்கு ஒரே வார்த்தையில் சொல்கிறவங்க. டெய்லரிங் ஆரி ஒர்க்குக்கு தேவையான A to Z things எல்லாமே இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன வேணுன்றதை குண்டூசிலேருந்து நீங்கள் எது வேணும்னாலும் நீங்கள் வந்து இந்த ஷாப்பில் வாங்கிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸு கொட்டி குமிச்சு வச்சுருக்காங்க. கடல்னு சொல்லலாம். Surya lace house கிடையாது, Surya lace house கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கலர்ஸ்லேயுமே எல்லா சைடுமே வரும். லைட் கலர், டார்க் கலர் அந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸும் மாறும். இப்போ காப்பர்னால் காப்பருன்றது ஒரு கலர் தான் இல்லையா, அதில் கிட்டத்தட்ட 100 வெரைட்டிஸ் டிசைன்ஸும் வச்சுருக்காங்கன்னா பாருங்கள். இப்போ ரீட்டெயிலுக்கு வாங்குறதுக்கு கீழே ஒரு ஷாப் இருக்குது. டைரெக்டாக விசிட் பண்ணி அங்கே ஒரு பீஸ் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்லை என்னோடய பிஸ்னஸ்க்கு நான் பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து விசிட் பண்ணி டேரெக்டாக ஃபீல் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க குடோனை கூட விசிட் பண்ணலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மதுரை பெரியாரில் தங்கமயில் ஜுவல்லரிஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்து சந்தில் 4வது கடையாக லொக்கேட் ஆகிருக்கிறது தான் நம்ம Surya lace house. டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், குறைந்த விலையில் அள்ளிட்டு.